கூமாப்பட்டி ஆவிரி மாடு குட்டி புலி.
பயங்கர வயிறாக வருமாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும்.
சரி தம்பி சிலம்பு, எப்பா சிலம்பு, நூத்தி எண்பத்தொன்னு, நூத்தி எண்பத்தொன்னு சிலம்பு,
விட்டுறாது விட்டுறாது, நல்லா புடி. மாடு சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு cycle. Water kabaddi club Vadi water kabaddi club மாடுப்பா.
இந்த வாடிவாசல் கூட்டம் நிறைய வராங்க. அந்த காலை உரிமையாளர் காலை
நூத்தி எண்பத்தொன்னு சிலம்புங்கயா.
மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு கேஸ் மருதூர் சுரேஷ் விஜய் மாடுப்பா.
உரிமையாளர் மாடு ஒரு இருக்காங்க. காவல்துறை அவங்கள வர்றாங்க, அப்படியே கூட வெட்டி விடுவோம் சார்.
சாவியை கொண்டு இருப்பா. மாடுபிடி வீரர்,
வாகடு மருதூர் சுரேஷ் விஜய் மாடு.
மாடுபிடி வீரர் சிலம்பு. ஏய் கமிஷன் சாவி கேட்கிறாங்க.
அதன் கொழும்பு தனசேகர் வழங்கும் ஒரு கேஸ். கொழும்பு தனசேகர் வழங்கும் ஒரு கேஸ்.
நூத்தி எண்பத்தொன்னு நம்பரு. நூத்தி எண்பத்தொன்னு.
இந்த பத்து இந்த கொடுவர் வாடிக்கு பின்னாடி அந்த
சதீஷ் மாடுப்பா. ஜிஎம் பிரதர்ஸ் மாடு.
போய் நாலு பேர் மாட்டு பின்னாடி வராங்க.
ஏய் அவுத்து விடுப்பா, அவுத்து விடுப்பா.
லைவ் கேமரா போட்டுட்டு இருக்க கிரியா போட்டோகிராபி சீதா உதயகிருஷ்ணன்.
ஒரு நிமிஷம் மைக்கம் கொஞ்சம் விழா இத்தனை பேர் இருக்காங்க.
மாடு மாடு வரட்டும்
வாடி வாசலுக்கு பின்னாடி அந்த கேட்ட யாருனாலும் நாலு பேர் நில்லுங்க. மாட்டுக்கு பின்னாடி கூட்டம் நிறைய வருது. அப்படி அவங்கள ஏத்துங்க. காலை உரிமையாளர் மூணு பேர் நாலு பேர் இருந்தா போதும். அவங்க தான் வராங்க. மாட்டுக்கு பின்னாடி இருபது பேர் வராங்க. முன்னூறு மாடு தான் அவுத்துருக்கு.
தம்பி, மாடை கொண்டு வாங்க.
ஆலக்கோவில்பட்டி பேச்சியம்மன் கோயில் பூசாரி நம்பிராஜன் மாடுப்பா. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன்.
மாடை பிடிக்க முடியலன்னா பின்னாடி வராதீங்க. காலை உரிமையாளர்கள் தம்பி,
தம்பி தம்பி விட்டுரு
தம்பி, காலை உரிமையாளர் மாடை பிடிக்க முடியலன்னா நீங்க எதுக்கு பின்னாடி வந்து வாடிக்குள்ள கொண்டாடுறீங்க? தயவு செஞ்சு ஒத்துழைப்பு போடுங்கப்பா. பின்னாடி நிறைய மாடு அவுக்காம இருக்கு.
மருத்துவமனை கருப்பசாமி வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டன் ரேடியோஸ் மாடு குட்டிப்பா. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் டபுள் அதனை ராமச்சந்திரன் மாடு.
தம்பி வேகமா அவுக்கணும். இங்க காட்டுற ஆழத்தை பரவாயில்ல காட்டணும் தம்பி. அந்த கமிட்டியால யாராவது நாலு நாலு பேர் போய் மாத்துங்க. அங்க சீக்கிரம் வர சொல்லுங்க. உங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லைன்னா பக்கத்துலயே அதே மேல காவல்துறை இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க.
அதனை ராமச்சந்திரன் மாடு. தயவு செய்து சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு கேளுங்க. விழா கமிட்டி பின்னாடி போய் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து மாடு வேகமா இருப்போம்னு சொல்றாரு அண்ணன். ரொம்ப எல்லாருமே இங்கே நிக்காதீங்க, பின்னாடி கொஞ்சம் போய் வந்து சுமதி சமையல் சார்பாக ஆண்டிசாமி கோயில் மாடு மதுரை பி எஸ் ஆர் அரிசி கடை வழங்கும் ஒரு அண்டா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி,
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் கமிட்டி
இதுல இதுல எஸ்கே கிடையாது.
கலெக்ஷன் பண்ணிட்டு போயா. மாடு போயிட்டு இருக்க மாடு பாருங்க.
அதுக்கு நீ என்ன பண்ற சீட்டு வந்தாலும் சொல்ல முடியும். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
மாட்டை கயிறோட விடாதீங்க.
அலங்காநல்லூர் அருண் சரவணன் பெற்ற
ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லைன்னா பக்கத்திலே காவல்துறையினர் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி வெளியேற்றிங்க. அங்க பாயிண்ட் இருக்கு. அவங்க
விழா கமிட்டி விழா கமிட்டி இனி ஒரு காலை கூட மூணு பேத்துக்கு மேல வந்தாங்கன்னா அதோட நிறுத்திடுவோங்க.
திமுக மாவட்ட பிரதிநிதி மாடுப்பா. வந்து அளவு பண்ணாங்க சார், தயவுசெய்து பிளீஸ்.
கயிறை கயிறை மேல கொடுத்துருப்பா, நீ வெளியே போப்பா. மாட்டு உரிமையாளர் கயிறை கம்பியை விட்டு வெளியே போ.
இந்த மாட்டின் உரிமையாளர்கள் வந்து கூட நாலு பேர், மொத்தம் நாலு பேர் போதும்.
தயவு செய்து உங்க மாட்டு வந்து
ரெக்கையில உள்ள விடாதீங்க. காவல்துறை சார், தயவு செய்து அவங்க மாட்டை விடாம வெளியில விட்டுங்க.
குருவித்துறை அருண் பாண்டி பன்னீர்செல்வம் மாடுப்பா. குருவித்துறை அருண் பாண்டி பன்னீர்செல்வம் மாடு புரிஞ்சு பாரு.
மாடு பரவாயில்ல, வேகமா வரட்டும் வரட்டும். ஏய் அவுத்து விடுப்பா, வரட்டுப்பா, வேப்பா, கும்பல வரட்டுப்பா.
கையில வச்சுக்கோ. மல்லிகா அப்பளம் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாது விட்டுறாது விட்டுறாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அடுத்த வர்ற மாட்டுக்கு குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா.
ஏய்
கோதுமை ஜெயம் அரிசரி சக்திவேல் மாடு கருடன். குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு. ஒரு கேஸ் நகை ஒண்ணு, ஒரு கேஸ் நகை பட்டி மோகன் மாடு.
ஏய் ஏய் தம்பி கீழே இறங்கியா, இறங்கியா, நாங்க பாத்துக்கிறோம், இறங்கியா. ஏய் நான் இறங்கியா பாத்துக்குவாங்க.
பட்டி மோகன் மாடுப்பா. ஒரு
ஏப்பா முப்பத்தி ரெண்டு கையில வந்தா எந்த மாடுப்பா அது?
பதினஞ்சாவது சேர்மன் கோணப்பட்டி மோகன் மாடுப்பா.
இல்ல வெட்டி விடு, வெட்டி விடு, கைத்தை வெட்டி விடு, எல்லாம் கைத்து எல்லா கை.
பதினஞ்சு கை இருந்தா எப்படி வெட்டுவார்? இப்படி பண்றீங்க நீங்க. வெங்கடேசன் அவர்களுடைய சீர் ஏற்பாட்டு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுடைய தலைமையிலே மிக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஏய் கயிறை விட்டீங்கப்பா, என்னப்பா? ஏய்
மாடை கொஞ்சம் ஒட்டி வைங்க, ஒட்டி ஒட்டி நிப்பாட்டுங்கப்பா. மாடை கொஞ்சம் ஒட்டி ஒட்டி நிப்பாட்டிங்க.
சும்மா மாடு கொண்டாந்து ஏப்பா ஆயிரம் மாடு அவுக்கணுங்கயா, உங்க வச்சதுக்கு இங்க அவுக்க முடியாது. போப்பா.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஏய் கயிறு மாடை கொடுத்துருப்பா. மாட்டு உரிமையாளர் கமிட்டியில கயிறு கொடுத்துரு, மாடு அவுக்குற இடத்துல நீ முன்ன வெளியே போயிரு,
நல்லா ஒட்டி வாங்க.
நீ வெளியே போயிருப்பா, வெளியே போயிரு, வெளியே போயிரு.
கேப் விடாம வாங்க, கேப் விடாம வாங்க.
பண்ணக்குடி கோடீஸ்வரன் அமமுக அழகு வீட்டை செல்லும் பண்ணக்குடி கோடீஸ்வரன் சார்பாக ஏ கே கண்ணன் மாடுப்பா.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரியுது பார், தொட்டு பார், அழகு அழகா சூப்பர் மாடு ஒரு சைக்கிள். ஏ கே கண்ணன் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, ஏ கே கண்ணன் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
ஏய் மாடு கொண்டு வாப்பா. ஏய் நேரம் ஆகிட்டு இருக்கு. யாருப்பா பெருமாறி ஒண்ணா மாடு உரிமையாளரு.
மரபட்டி ராம. அடுத்து வர்ற மாட்டுக்கு வாடிப்பட்டி பேரூர் செயலாளர் வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாட்டை வேகமா கொண்டு வாங்க, வேகமா.
வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்
சைக்கிள் மாடு வரட்டும்.
மட்டும்
அப்படியே மாடு கொண்டு வா, சைக்கிள் மேல கொடு.
மாடா வீரர் பார்த்தலாம். விட்றா விட்றா, நல்லா படி தம்பி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மரபடி இரும்பாடி கரணத்தாண்டி கோயில் மாடுப்பா. இரும்பாடி கரணத்தாண்டி கோயில் மாடு. என்ன
ஏய் மாட்டை இழுப்பா உள்ள.
ஒரு செல்போன், சின்ன செல்போன் இருக்கு, யாரும் பார்த்து எடுத்துக்கோங்க. மரணப்பட்டி கோயில் மாடுப்பா. புரிஞ்சுப்பா, தொட்டுப்பா.
அண்ணா என்ன சொன்னாரா?
இரும்பாடி கரணத்தாண்டி கோயில் மாடு.
ஏய் நீ மாட்டை விட்டு விடுப்பா போயிரு. என்னப்பா நீங்க நீங்க வேற ரோகி.
விழா கமிட்டி இந்த சுற்றோட நிறைவு நேரத்தை சொல்லுங்க.
டைம் இருக்கு மேடம், ஐம்பது நிமிஷம்.
அடுத்த மாடு கொண்டு வா.
கடைசி ஐந்து நிமிடம் இந்த பேஜுக்கு கடைசி ஐந்து நிமிடம்.
மாடு வெட்டிட்டா போயிட்டே இருக்கும்.
பேஜ்ல வந்தாலே வாசிக்க முடியும். பாசிபுரம் ஐயப்பன் சார் கார்த்திக் மாடுப்பா. புல்லட் பாய்ஸ் மாடு. அழகு அழகா சூப்பர் மாடு பறக்க விடுது.
மாடு
இன்னும் ஒரே ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா படிக்கிற தம்பி விட்டுறா தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சரி தம்பி, நான் என்ன பண்றது, கொடுத்தாலே வாசிக்க முடியும். சேர்மன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாடு வரட்டேன், மாடு வரட்டேன். மாடு உரிமையாளர் கொஞ்சம் வேகமா.
மாடுபடி ஸ்டவ். ஒன்றிய செயலர் கொழும்பு தனசேகரன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
உள்ளதால உள்ளதால. ஆ வெட்டு.
கேஸ் ஸ்டவ் வந்து இற மாடு
அடுத்த மாடு வரட்டும், அடுத்த மாடு வரட்டும்.
தம்பி கொம்பு பிடிக்க தம்பி, ஃபர்ஸ்ட் வாங்கி தம்பி, நம்ம கொம்பு பிடிக்க கூடாது.
சார், அவர் வெளியே போக சொல்லுங்க சார். அவர் வெளியே போக சொல்லுங்க.
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
எப்பா மாடு உரிமையாளர் வெளியே போங்க. மாடு உரிமையாளர் வெளியே போயிரு.
யானைமலை தாட்டங்குளம் ஐயனார் கோயில் மாடுப்பா. யானைமலை தாட்டங்குளம் ஐயனார் கோயில் மாடு.
ஏய் பாப்பா போவாப்பா. ஆ வெட்டி
அழகர் கோயில் ரெங்கராசாமி மாடுப்பா.
ஆத்து.
அண்ணே, அண்ணே, இங்க பாருங்க, அந்த வெள்ளை சட்டை வெளியில போங்க.
அழகர் கோயில் ரெங்கராசாமி மாடு.
அண்ணே, வெள்ளை சட்டை வெளியே போயா முதல்ல நீங்க.
ஏய் அறுத்துடைய என்ன சோசியம் பாக்குறீங்க?
தயவு செய்து வெளியே போங்க வெள்ளை சட்டை.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
ஏய்
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு.
ஏய் திரும்பி
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புழுதி பறக்க தெரிக்க விடுது. தலைமை எதிர்து, அலங்காநல்லூர் அரங்கமே எதிர்து. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். அந்த வீர தமிழச்சிக்கு, இந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு சைக்கிள் மாடுங்களே. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு. ஏமா ஏமா
மாடு கொண்டு வா, மாடு கொண்டு வா, மாடு உரிமையாளர் அடுத்த மாடு கொண்டு வா.
அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு. குரவன் குளம் போசு மாடுப்பா.
விரைக்க விரைக்க மாடு பிடிக்க. வா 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 வா.
எம்எஸ்வி பிரான்ச் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
ஏய் வெட்டுப்பா, ஏய் ஏய் வெட்டி விடுப்பா. நீ என்ன பண்ற?
கருப்பையா சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் சாரதி அன்பு தம்பி எஸ்கேபி பாண்டி பிரதர்ஸ் மாடுப்பா.
அண்ணே
உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
திருப்பதி இப்படிலாம் மாடு வந்து அவுக்க முடியாதுப்பா. நீ வேகமா போகணும் கொடுத்து வாசி கொடுத்துருப்பா. போறியா? மாடு கையில மேல குடிப்பா.
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒழிப்பார்
மாட்டை பிடிங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
நல்லா மாடியா.
இந்த ஒருத்தருக்கு அடிபட்டு இருக்கு, கொஞ்சம் இருங்க.
கமிட்டி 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 ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, நிறுத்துங்க,
ஏய் அந்த மாடு இறங்கு.
அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க.
ஒழிப்பார், தொட்டுப்பார்.
அண்ணே ஒரு நிமிஷம் மாட்டு காட்ட வேணா, கொஞ்சம் இருங்க.
குறும்பா அவங்க அவங்க அரங்கை ரஞ்சித் ராம் மாடு குறும்பா.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
ஆ இதான் இதான் மாடு.
அடிபட்டவர் வெளியேற்றணும்ல.
அண்ணே
மாடு யார் மாடு பாரு.
மாட்டை வெளியேத்துங்க.
ஒரே பவி நினைவாக தனபால் மாடுப்பா. ஒரே பவி நினைவாக தனபால் மாடு.
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் வாங்க.
இந்த சுற்று முடி
பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்கும்.
இந்த சுற்று முடிவடைந்தது. அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் உடனே வாங்க, சீக்கிரம் வாங்க.
கண்ணன் மாடுப்பா. பாலமேடு கண்ணன் மாடு. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் மாவீரன் ஒன்றிராசர் சார்பாக பாலமேடு கண்ணன் மாடுப்பா. புரிஞ்சு தொட்டுப்பார். பாலமேடு கண்ணன் மாடு.
கமிட்டி சார் சார் சார்
மாடு ஒன்றிராசர் சார்பாக பாலமேடு கண்ணன் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு பேரூர் சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்ற அந்த பயணி என்னாச்சுன்னு பாருங்க. அந்த பயணி என்னாச்சுன்னு பாருங்க.
கார்த்தி
மேற்கொண்ட செயலாளர் தனசேகர் வழங்கும் ஒரு ஃபேனு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டா நல்லா படி தம்பி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். மதுரை மாவட்டம் Oothukudi lorry service Veerapandi Mariamman lorry service Veerapandi மாடுப்பா. பேரூர் கழக செயலாளர் சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
ஏய் மாடுகார வர
மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாடி மாரியம்மன் லாரி சர்வீஸ் உரிமையாளர் வீரபாண்டி மாடுப்பான். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
அப்படியே ஆமா மாடுகார.
துறை மாடு
ஏய் பண்ணாதீங்கப்பா இது.
விபிசி துறை மாடுப்பான்.
ஏய் கையில கொடுப்பா, கையில கொடுப்பா மாடுகாரு. மாடுகாரு கையில கொடுத்துரு.
வர்ற மாட்டுக்கு பேரூர் கழக செயலாளர் வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி ஐயா வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். சேர்மன் பால்பாண்டி ஐயா வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு கேஸ் ஸ்டவ்.
வெட்டி விடு, வெட்டி விடு.
மாடை மாடை ஒட்டி விட்டு
சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சோழாந்தான் பேரூர் கணபதி மாடு. சோழவந்தான் பேரூர் கழக செயலாளர் சேர்மன் சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்கும் ஒரு ஃபேன்.
அடுத்த மாடு வாப்பா, அடுத்த மாடு வா. அடுத்த மாடு
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். சோழவந்தான் மீன்கடை செல்லும் சார்பது மாடு. ஆட ஆலங்கொட்டாரம் சின்னசாய் மாடுப்பா. ஆலங்கொட்டாரம் சின்னசாய் மாடு.
திருவாடியில மாடு கம்மியா இருக்கு, கொஞ்சம் ஒட்டி ஒட்டி கொண்டு வாங்க. மாடு அனுப்புங்க, ஒட்டி ஒட்டி கொண்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்று மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் மேட்டை நேரத்தில் சிவநாயம்மன் மாடு. விட்டா விட்டா நல்லா பிடி. காளைய வீரர் பக்கம் விட்டா நல்லா பிடி தம்பி. காளையம் சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டம் வீரர் வெற்றி பெற்றார். மேட்டை நேரத்தில் சப்பானி அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடுப்பான்.
மாட்டின் உரிமையாளர்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாலு நாலு பேர் மட்டும் வாங்க. காவல்துறை சொல்றதை கேளுங்க.
குளமங்கலம் வழக்கறிஞரான திருப்பதி வழங்கும் வீரருக்கு ஒரு அண்டா. வழக்கறிஞரான திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. அம்மாச்சிபுரம் சந்தன மகன் பூசாரி மாடு குட்டிப்புலி. அம்மாச்சிபுரம் சந்தன மகன் பூசாரி மாடு குட்டிப்புலி.
மாட்டின் உரிமையாளர்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
மாடு புடிச்சாச்சு தம்பி, வீரருக்கு பரிசு கொடுத்தாச்சு தம்பி. கோஷக்காரா. ஆமா தம்பி.
ஒரு ஒரு மாட்டோட பதினாறு பேரை பாக்குறீங்க, நாலு பேர் போதுப்பா.
நாலு பேருக்கு மேல நீங்க உள்ள அனுப்புறீங்கன்னா அவங்க கடைசியில கலெக்ஷன் பாயிண்ட் போற வரைக்கும் அடுத்த மாவட்டம் அவுக்காதீங்க.
மாட்டின் உரிமையாளர்கள் காவல்துறை சொல்றபடி ஃபாலோ பண்ணுங்க.
தம்பி, மாடை கொண்டு வா, மாடை கொண்டு வாப்பா, சீக்கிரம் கொண்டு வா.
நாலு நாலு பேர் தான் பாத்துக்கங்க, நாலு பேருக்கு மேல வராதீங்க.
வரக்கூடிய காலை கச்சைகட்டி ஏடிஎம் பயல்கள் சார்பாக முன்னாள் கபடி வீரர் நந்தீஸ்வரன் மாடு. தேவேந்திரன் அருண் அக்னீஸ்வரி மாடு வரக்கூடிய காலை. இதற்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. இந்த மாட்டுக்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ரெண்டு பேர் பிடிச்சா மாட்டுக்கு பரிசு, மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேர் பிடிச்சா மாடு புலி மாடு. மாட்டின் வீரர் வெற்றி பெற்றார். நம்ம.